வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, தரித்திரத்தை பற்றி தாங்க. தரித்திரம் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டில் நம்ம ஒரு சில விஷயம் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதை தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தரித்திரம் வந்துடும். அது மட்டும் இல்லை, தரித்திரம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பண கஷ்டம் வரும், நோய் வரும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு சில பேருக்கு நம்ம பண்ணுற தவறுகள் தெரியும், அதை திருத்திப்பாங்க. ஒரு சில பேருக்கு நம்ம தவறு தான் பண்ணுறோமா, அந்த மாதிரி விஷயம் பண்ணால் தரித்திரம் வருங்கிறது தெரியாமே பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா தரித்திரம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து போக வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் ஒரு சில விஷயம் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த மாற்றிருங்க. கண்டிப்பாக நமக்கு பண கஷ்டம் வர்றதுக்கு இந்த தரித்திரம் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் ஒரு வகையான காரணம் தாங்க. தயவு செய்து நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் ஃபுல்லாக கேட்டால் தான் நீங்கள் இந்த தப்பு பண்ணீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த தப்பை நீங்கள் மாற்றிக்கோங்க. நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மட்டும் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் மேலும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் மேலும் மேலும் வீடியோஸ் கொடுக்க எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஜேஷ்டா தேவி யார் அப்படின்னா நம்ம லக்ஷ்மியோட மூத்த சகோதரி தாங்க. அதாவது மூதேவி என்பவள் தான் ஜேஷ்டா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மூத்த தேவி அப்படிங்கிறது நாளடைவில் வந்து மூதேவி மூதேவி அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸ்ரீதேவி மட்டும்தான் வீட்டில் இருக்கணும், அதாவது லக்ஷ்மி மட்டும்தான் வீட்டில் இருக்கணும், மூதேவி வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். மூதேவி வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருப்போம். ஆனால் ஒரு சில வீட்டில் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தரித்திரம் உள்ளே வந்துடும், அதாவது ஜேஷ்டா தேவி உள்ளே வந்துருவாங்க, மூதேவி உள்ளே வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் கண்டிப்பாக அந்த வீட்டில் மூதேவி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக மாற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு மூதேவி வரமாட்டாங்க. மூத்த தேவி வந்து, அதாவது மூதேவி வந்து நம்ம பண்ற விஷயத்துல தாங்க கண்டிப்பா இருக்கா. அதாவது நமக்குள்ளதாங்க இருக்கா. மூதேவி வந்து நம்ம வீடு தேடி வர்றதுக்கு காரணம் நம்ம பண்ற ஒரு சில தவறுகளாக தான் மூதேவியை நம்மளே வீட்டுக்கு வரவழைச்சி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த காரணம் ஒரு சில தவறுகளை நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா மூதேவியை வீட்டை விட்டு விரட்டவே முடியாதுங்க. அந்த தவறுகளை நீங்க மேலும் மேலும் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மூதேவி போக மாட்டா. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு ஸ்ரீதேவி வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க வெளியே போனாதான் அவங்க உள்ள வர முடியும். நான் ஆட்டோமேட்டிக்காக நிறைய வீடியோஸ்ல உங்ககிட்ட சொல்றது, நெகட்டிவை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு பாசிட்டிவை வரவழைக்கிறதுக்கு நம்ம நிறைய பரிகாரம் செஞ்சா கண்டிப்பா அது பலன் அளிக்காதுங்க. அதனாலதான் சொல்றேன், வீடை எப்பவும் பாசிட்டிவா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மூதேவி இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள், அதாவது நம்ம வீட்டுல தரித்திரம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சில அறிகுறிகள் இருக்குங்க. அதை நீங்க போக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு மூதேவி வெளியே போயிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க இப்ப தொடர்ந்து பண்ற பூஜையால கண்டிப்பா ஸ்ரீதேவியான லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வருவா. நம்ம வீட்டுல உள்ள பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே தீந்துருங்க. அது என்ன வகையான காரணம்ங்கிறத ஒரு சில விஷயம் வந்து இப்ப வந்து இது வந்து இப்போ உள்ள காலத்துல வந்து எல்லாருக்குமே பெண்களுக்கோ யாருக்குனாலும் சரி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்கும்போது, ஏன்னா இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு போய் நீங்க தரித்திரம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இது நாளுக்கு நாள் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், எங்க வீட்லயும் நான் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தயவு செய்து யாருமே ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் இதை பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மாற்றினா மட்டும்தாங்க தரித்திரம் போகும். அதுக்கு உண்டான ஒரு சில காரணம் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க, நம்ம வீட்டில் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், தரித்திரம் நம்ம வீட்டுக்கு வர நம்ம என்ன தவறுகள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சில காரணங்கள் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் முன்னோர்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தரித்திரம் வீட்டுக்குள்ளே வரதான் செய்யும், மூதேவி வீட்டுக்குள்ளே வரதான் செய்வாங்க. அதனால் நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கொஞ்ச நாள்லேயே உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகுறதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. பண கஷ்டமும் மன கஷ்டம் எல்லாம் தீர்றது இந்த தரித்திரம் போனாலே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அது என்ன காரணம் அப்படிங்கிறத நான் வரிசையாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். காலையில் நீங்கள் சீக்கிரம் மேக்ஸிமம் வந்து சீக்கிரம் எந்திரிச்சிருங்க. அதுவும் பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 6 மணிக்கு முன்னே எந்திரிச்சிடணும். நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் 6 மணிக்கு முன்னவே எந்திரிச்சிருங்க. ஏன்னா சூரிய உதயத்தில் தூங்கக்கூடாது. அப்படி தூங்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் தரித்திரம், பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே வரும். அதனால் தயவு செய்து நீங்கள் பெண்கள் வந்து முக்கியமாக நீங்கள் 6 மணிக்கு முன்னவே எந்திரிச்சிருங்க. 6 மணிக்கு மேலே தூங்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து ஆண்களோ பெண்களோ தூங்கின எந்திரிச்சு அந்த இடத்துல உட்காந்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்துட்டு அப்படியே உட்காந்தே தூங்கி எப்படி விழுவாங்க. அதை மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. அது மிகப்பெரிய தரித்திரம். உட்காந்து தூங்கவே கூடாது. ஒரு சில பேர் வந்து டிவி பார்த்துட்டே இருப்பாங்க, அப்படி தூங்கிடுவாங்க, உட்காந்துக்கிட்டே தூங்குவாங்க. அதையும் செய்யக்கூடாது, கண்டிப்பாக அதுவும் தரித்திரம். ஒரு சில பேர் வந்து காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பாரு கால் சேரில் உட்காந்தாலும் சரி, பெட்டில் உட்காந்தாலும் சரி, சோபாவில் உட்காந்தாலும் சரி, காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி காலை ஆட்டக்கூடாது. காலில் சனி பகவான் இருக்காரு, காலில் தான் சனி பகவான் புகுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த நடு வீட்டில் காலை ஆட்டும்போது சனி பகவான் ஆட்டம் கண்டு நம்ம வீடும் ஆட்டம் கண்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால காலை ஆட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தரித்திரம் வந்துருங்க. அப்புறம் ப்ரெஷ் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் இருக்காதீங்க. காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு சில பேர் அரை மணி நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் போய் ப்ரெஷ் பண்ண போவாங்க. அதையும் பண்ணாதீங்க, அதுவும் தரித்திரம். அப்புறம் வந்து பெண்கள் வந்து கத்தி பேசவே கூடாதுங்க. கத்தி பேசினா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் தங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை செய்யக்கூடாது. நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பணக்கார பெண் வந்து கண்டிப்பாக கத்தி பேசவே மாட்டாங்க. நான் அதை நிறைய பேரை பார்த்துருக்கேன். நம்ம 10 வார்த்தை பேசினா கூட அவங்க ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க. ஏன்னா பணக்காரங்க வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பேச மாட்டாங்க. நம்மளை மாதிரி கத்தி கத்திலாம் பேச மாட்டாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் யாருமே மேக்ஸிமம் கத்தி பேசாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாரும் ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செய்து வாங்காதீங்க. அது அவங்க ஆடை தானம் பண்ணுறாங்க அப்படின்னா, புதுசாக உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது நீங்களும் இந்த ஆடை யூஸ் பண்ணீங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அது வேற. ஆனால் ஒருத்தங்க கொடுக்காங்க அப்படி நல்லா அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் போட சேர மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செய்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்காதீங்க. ஏன்னா ட்ரெஸ் மூலமாக கண்டிப்பாக தரித்திரம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆடை தானம் பண்ணோம் அப்படின்னா பிணி நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் அவங்க உடுத்திட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பிணி வந்து உங்ககிட்ட வந்துடும். ஆடை தானம் பண்ணுறது வேற, அவங்க ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு கொடுக்கறது வேற. அதனால நீங்கள் யாரும் உங்ககிட்ட கொடுத்தாங்க, உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி அப்புறம் அண்ணன் தம்பி அந்த மாதிரி போட்டுக்கலாம், அவங்க அம்மாவோட சாரீ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், அது வேற. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் பக்கத்து வீட்லையோ யாராவது ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செய்து அதை வாங்கி போட்டுறாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கி போட்டீங்க அல்லது அந்த சாரியை நீங்கள் கெட்டினீங்கன்னா கண்டிப்பாக தரித்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை விட்டு போகவே செய்யாது. தரித்திரம் வர அதுவும் ஒரு வகையான காரணம். அப்புறம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு மேலே இருக்கிறவங்க யாராவது செருப்பு கொடுப்பாங்க. அதாவது இந்த செருப்பு கட்டையாயிருச்சு, என் பையனுக்கு போட முடியல, உங்கள் பையனுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க, 2 தடவை தான் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி செருப்பை கொடுப்பாங்க. அதையும் வாங்கி நம்ம பிள்ளைங்களை போட விடாதீங்க. ஏன்னா நம்ம குழந்தைகளும் நல்லா இருக்கணும், அந்த பிணி வந்து நம்ம கிட்ட வந்துடும். அதனால் நீங்கள் அவங்க புதுசாக வாங்கி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் தயவு செய்து அவங்க போட்ட ஷூவோ செருப்போ எதுவும் சரி தயவு செய்து வாங்கி போடாதீங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு தரித்திரம் வர அதுவும் ஒரு வகையான காரணம் இருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அவங்க கிட்டேருந்து நீங்கள் ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு நீங்கள் கொடுக்கலாம், அது வேற. நீங்கள் ஒரு தடவை போட்டுட்டு அவங்க கிட்ட கொடுக்கலாம், அது வேற. ஆனால் தயவு செய்து நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் நட்பை வேற இடத்துல காட்டலாம். ஆனால் நீங்கள் ட்ரெஸ்ஸை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தரித்திரம் வர கண்டிப்பாக அது ஒரு காரணம்ங்க. ஒரு சில பெண்கள் ஆண்கள் வந்து இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. தலை அரிக்குதுன்னு சொல்லிட்டு 2 கையால் போட்டு அதை போட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதை தயவு செய்து பண்ணக்கூடாது. ஏன்னா 2 கையால் சொரிஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மூத்த தேவி வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்டிப்பாக அதை செய்யக்கூடாது, தரித்திரம் தாண்டவம் ஆடும்னு சொல்லுவாங்க 2 கையால் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா. அப்புறம் நடு வீட்டில் வந்து நகம் வெட்டக்கூடாது. ஏன்னா நீங்கள் வெளியே போய் உட்காந்து பால்கனியில் வெட்டலாம், வெளியே போய் வெட்டலாம். ஆனால் நடு வீட்டில் வெட்டினீங்க அப்படின்னா அதில் இருக்கிற நகத்தோட சின்ன துகள் எங்கேயாவது ஓரமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை பண்ணாலும் கண்டிப்பாக அது பலனளிக்காது. ஏன்னா நடு வீட்டில் நகம் இருக்கவே கூடாது. அதுவும் தரித்திரம் வர ஒரு வகையான காரணம். அப்புறம் எட்டுக்கால் பூச்சி வந்து சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எட்டுக்கால் பூச்சியும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஒற்றை சேரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் அதுவும் தரித்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து ஈர துணியை அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது குளிச்சு முடிச்சுட்டு தலையை தோத்திட்டு ஈர துணியை பெட்டில் போடுறது, சேரில் போடுறது அப்படின்னு பண்ணுவாங்க. அதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதையும் செய்யாதீங்க. ஏன்னா அது வந்து ஈர துணியை காய போட்டு வந்து கண்டிப்பாக காய போடணும். ஈர துணி வந்து நடு வீட்டில் இருக்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து உங்களுக்கே தெரியும், ஈரம் வந்து ஈரத்துணியோடு இருக்கிறது வந்து அமங்கலமான சம்பவம் ஒரு வீட்டில் நடந்திருக்கும். அந்த இடத்துல தான் நடு வீட்டில் ஈரத்தோடு அங்கேயும் இங்கேயும் அலைவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால நடு வீட்டில் வந்து ஈரத்துணியோட நீங்கள் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஈரத்துணி அங்கேயும் இங்கேயும் போடவும் கூடாது. தயவு செய்து அதை காய போட்டுருங்க. அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. அதுவும் தரித்திரம் வர ஒரு வகையான காரணம். அப்புறம் பணம் வந்து நம்ம பர்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பர்ஸில் ஒரு காசும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் பர்ஸ்லலாம் இப்போ ஏடிஎம் கார்டு வந்துருச்சு, கிரெடிட் கார்டு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த பர்ஸை காலியாகவே வச்சுருக்கீங்க. அப்படி வைக்கக்கூடாது. அதுவும் நம்மளை தொடச்ச மாதிரி கொண்டுட்டு போய் விட்டுரும். நம்ம பர்ஸை எப்போவுமே ஒரு பொருளை வந்து தொடச்ச மாதிரிக்கு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பர்ஸில் வந்து நீங்கள் ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு எந்த இது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு 10 ரூபாயாவது அந்த பர்ஸில் வைங்க. தொடச்சி வச்சிங்க அப்படின்னா தொடச்ச மணிக்கே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள் வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றுறதே கிடையாது. அப்படி பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக டைம் ஒதுக்கி ஒரு 7 மணிக்காவது நீங்கள் வீட்டுக்கு வர டைம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்துலையும் விளக்கேற்றுங்க. ஏன்னா வீட்டில் விளக்கேற்றணும், ஒரு நாள் 2 நாள் விளக்கேற்றலைனா கூட ஓகே, 3வது நாள் அந்த மாதிரி விளக்கேற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டில் விளக்கேற்றாமல் நீங்கள் இருக்கவே கூடாது. பெண்கள் கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்றணும். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு வேளை வீட்டில் ஒரு விளக்காவது நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வேலைக்கு போங்க. ஏன்னா விளக்கேற்றாமல் இருந்தாலும் அந்த வீட்டில் தரித்திரம் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அழுக்கு துணியெல்லாம் சேர விடாதீங்க. மேக்ஸிமம் ஒரு சில பேர் வந்து அழுக்கு துணியை அதே வீட்டில் ஹால்லே வச்சுப்பாங்க, அதேயோடி பூஜையும் பண்ணுவாங்க. கண்டிப்பாக பலன் அளிக்காதீங்க. நீங்கள் அழுக்கு துணியும் வச்சுக்கிட்டு பூஜையும் பண்ணீங்கன்னா லக்ஷ்மி எங்கேருந்துங்க வருவாங்க? கண்டிப்பாக வீட்டுக்கு மூத்த தேவி தான் வருவா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அழுக்கு இல்லாமல் வீடை பார்த்துக்கோங்க. அப்புறம் கதவுல வந்து ஒரு சில பேர் வேலைக்கு போயிட்டு வந்து ஷர்ட்டை அப்படி கதவுல போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் போட்டு வந்த ஷாலை தூக்கி அப்படியே போட்டுப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து கதவுல வந்து துணி கண்டிப்பாக போடக்கூடாதுங்க. அப்படி போட்டாலும் தரித்திரம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, தரையில் உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக அதில் தண்ணி தெளித்து நீங்கள் ஒரு துணியை வச்சு கண்டிப்பாக அந்த இடத்த தொடச்சிடணும். அது வந்து 10ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இது வந்து எச்சில் பட்ட இடம் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதே இடத்தோட கண்டிப்பாக அதில் வீட்டில் விளக்கேற்றும் போது கண்டிப்பாக ஸ்ரீதேவி வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே மாப் போட்டுருங்க. அல்லது அந்த நீங்கள் சாப்பிட்ட இடத்துல மட்டுமாவது தண்ணி தெளித்து ஒரு துணியை வச்சு கண்டிப்பாக துடைக்கணும். ஏன்னா நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, அது சாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நைட்டு சாப்பிட்ற சாப்பாடாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த இடம் பத்தாகும். அதனால் நீங்கள் அந்த இடத்துல தண்ணி தெளித்து கண்டிப்பாக அந்த இடத்துல தொடச்சிருங்க. அதை நீங்கள் எங்கே சாப்பிட்டாலும் சரி, டைனிங் டேபிளில் சாப்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக அந்த இடத்த நீங்கள் தொடச்சி வச்சுருங்க. ஏன்னா அந்த அந்த பத்தோடு அந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக தரித்திரம் தான் வீட்டுக்குள்ளே வரும். அதாவது மூத்த தேவி தான் வீட்டுக்குள்ளே வருவாங்களே தவிர ஸ்ரீதேவி வரமாட்டாங்க. ஒரு சில பேர் வாசலில் ஸ்க்ரீனை போட்டுட்டு ஒரு மாதம் 2 மாதம் ஆனாலும் அதை வாஷ் பண்ணவே மாட்டாங்க. அதில் தூசி அழுக்கடைஞ்சி அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருந்து நீங்கள் அதை நுழைவாயில்ல வாசலில் அதை நீங்கள் போட்டுட்டு வீட்டோட என்ட்ரன்ஸில் அந்த மாதிரி ஸ்க்ரீனை போட்டுட்டு அதை நீங்கள் வாஷ் பண்ணாமல் விட்டுட்டு வீட்டில் நம்ம பூஜை பண்ணாலும் கண்டிப்பாக பலன் அளிக்காதீங்க. மூத்த தேவி தான் வருவாங்க. அதனால் இதுலேயும் கவனம் செலுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை அப்பப்போ நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. அதில் டஸ்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தொடச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்ணாடி வந்து மகாலட்சுமி, அந்த இடத்துல அழுக்கு சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மூத்த தேவி தான் வருவாங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து தரித்திரியம் தாண்டவம் ஆடும். கண்ணாடியை வந்து நீங்கள் நீட்டாக வீட்டில் வச்சுக்கிடணும்.
ஒரு சில பேர் வந்து காலையிலே குளிக்கவே மாட்டாங்க. அந்த 11:30 மணி 12:30 மணிக்கு தான் குளிப்பாங்க. அப்படியும் சோம்பலாக இருக்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் காலையில் குளிச்சிடணும். ஒருவேளை உங்களுக்கு சைனஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லாமல் பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா அவங்க ஓகே. ஆனால் மற்றபடி காலையில் குளிக்கிறது தான் நல்லது. ஒரு சில பேர் ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும், அந்த ட்ரெஸ்ஸையே அப்படியே போட்டிருப்பாங்க. அதுவும் போடக்கூடாது. அதுவும் தரித்திரம் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணம். ஏன்னா நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் நல்ல ஸ்மெல் அடிக்காட்டாலும் ஓகே, ஆனால் பேட் ஸ்மெல் வந்து எப்போவுமே அந்த ட்ரெஸ்ஸில் அடிக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தரித்திரம் வரும், பண கஷ்டம் கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி நடு வீட்டில் வந்து முடி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கவே கூடாது. அப்படி சுற்றிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தரித்திரியம் வரும். நமக்கே தெரியாது, நம்ம தலை சீவிட்டு இருக்கும்போது 1-2 முடி அங்கேயும் இங்கேயும் 4 முக்கில் எங்கேயாவது ஒரு ஓரமாக போய் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி நடு வீட்டில் முடி சுற்றிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பண கஷ்டம் தரித்திரம் கண்டிப்பாக வருங்க. வெளியே வச்சு நம்ம தலை சீவிட்டு இருக்கும்போது முடியை சீப்புலேருந்து எடுத்து அப்படியே காற்றுல பறக்க விட்டுருவோம். அந்த முடி எவ்வளோ தூரம் அலையுதோ அதே மாதிரி நம்மளுக்கும் அந்த அலைச்சல் வரும், பண கஷ்டம், இந்த மன கஷ்டம், இந்த மாதிரி வந்து குடும்பத்தில் ரொம்ப அலையிற மாதிரி ரொம்ப பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த முடியை வந்து நம்ம வெளியே போட்டோம் அப்படின்னா அது வந்து கோழி காலில் அந்த மாதிரி எதுலையாவது சிக்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக முடி அதிகமாக கழியும் அப்படின்னும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் சொல்கிற இந்த விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயம், இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த தவறுகளை முதல்ல நீங்கள் திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் சொல்கிற விஷயம்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து மாற்றிருங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயம் எல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா இனி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் உள்ள பாட்டிமா யார்கிட்டயாவது நீங்கள் கேட்டு பாருங்கள், நான் சொல்கிற காரணம் இதெல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்டு பாருங்கள். ஏன்னா அந்த காலத்தை மாதிரி நம்மளால் கண்டிப்பாக இப்போ வாழ முடியாது. ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக அதே மாதிரி மாற முடியாது தான். ஆனால் ஒரு சில நான் சொல்கிற விஷயம் வந்து நீங்கள் கண்டிப்பாக அன்றாடம் செய்கிற ஒரு சில விஷயந்தான், ஒரு சில தவறுகள் தான். இதை நம்ம கண்டிப்பாக மாற்ற முடியும் நம்மளால். இதெல்லாம் மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் ஸ்டைல் நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வீடு பாசிட்டிவாக இருக்கும், தரித்திரம் நம்மளை விட்டு போயிடும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச யார்கிட்டனாலும் இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கேட்டு பாருங்கள், இது உண்மையானு. கண்டிப்பாக நம்மளால் இதை மாற்ற முடியும். கண்டிப்பாக நம்ம தரித்திரம் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பூஜை பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அது ரெட்டிப்பு பலன் கொடுக்கும். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் மேலும் உங்களுக்காக நான் வீடியோஸ் கொடுக்க ரெடியாக இருக்கேன். அதுக்கு நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். அடுத்த